மோடி அவர்கள் வந்து பிரதமர் பதவி ராஜினாமா செய்ய வேண்டும். இதுல காங்கிரசுடைய கருத்து என்ன?
நாங்க சரியில்லைன்றதானே நீங்க வந்தீங்க, மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டீங்க.
இல்ல காங்கிரசுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையில வந்து பெரிய முரண் இருப்பதெல்லாம் தெரியல.
ஒரு எட்டு பர்சன்ட் வரலாம் வாங்குவாரு. அதுவும் அவர் யாரு வாக்குகளை பிரிப்பார்னா
வடிவேலு நகைச்சுவை வசனத்தெல்லாம் கூட ஒப்பிட்டு பேசியிருக்காரு.
நகைச்சுவை மாதிரி.
இப்ப அப்படிதான் இருக்குதா எடப்பாடி பழனிசாமியுடைய
ம், அந்த சங்கி மங்கி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க.
குடமுழுக்கு அரசியல் கூட்டம் மாதிரி வந்து காங்கிரஸ் பயன்படுத்திக் கொள்கிறது?
இந்த ஆன்மீகம் என்ற போர்வையில என்னமோ கடவுளுக்கு இவங்க தான்.
திரு அருள் அன்பரசனுடைய தனிப்பட்ட கருத்தா, இல்ல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட கருத்தா, இல்ல அகில இந்திய தலைவர் கருத்தா?
இது வந்து தொண்டர்களோட அதாவது ஆழமான கருத்து.
பாமகவை உடைப்பின் பின்னணியில், உடைப்பில் மோதலின் பின்னணியில வந்து பாஜக இருக்கிறது.
ம், டாக்டர் ஐயாவோ இல்ல அன்புமணி கேட்கற இடத்துல அவங்க இருக்காங்களா?
கேள்வி களம். வணக்கம் நேயர்களே. இன்றைய கேள்விகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய உறுப்பினரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளரும் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு அருள் அன்பரசு அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்? இப்ப தமிழக அரசியல்ல வந்து கடந்த சில தினங்களாக வந்து ஒரு பரபரப்பாக விவாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து ஒரு குடமுழுக்கு விழாவில் வந்து அவமதிக்கு அவமரியாதை செய்யப்பட்டு விட்டார் என்பதாக சொல்றாங்க. அதுல வந்து நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் நேரடியாக சென்று வருத்தமெல்லாம் தெரிவிச்சிருக்காரு. இருந்தாலும் கூட பாஜக தரப்புல என்ன விமர்சிக்கிறாங்கன்னாக்கா, குடமுழுக்கு வந்து ஒரு அரசியல் மேடை மாதிரி, அரசியல் கூட்டம் மாதிரி வந்து காங்கிரஸ் பயன்படுத்திக் கொள்கிறது. அதுல வந்து செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து தாமதமாக வந்தாரு, ஏதோ அரசியல் மீட்டிங் போற மாதிரி தாமதமாக வந்தாரு, அதனால ஏற்பட்ட பிரச்சனை தான், இதை வந்து ஒரு அரசியல் லாபத்துக்காக காங்கிரஸ் பயன்படுத்திக் கொள்கிறது என்பதாக விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
இது முழுக்க முழுக்க இந்த அரசியல் பண்றது இந்த பிஜேபி தான். ஏன்னா இவங்க டோட்டலா தேர் பீன் இன்ஃப்ளூயன்ஸ் பை இந்த சங்கி குரூப்ஸ். இவங்களோட வேலையே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிஜேபியால கால் ஊன்ற முடியல. ஸோ அந்த ஆன்மீகன்ற போர்வையில மக்களை வந்து திசை திருப்புவதற்காக அங்க போய் எப்ப பார்த்தாலும் அந்த கோயிலை வச்சுதான் இவங்க அரசியல் பண்றது.
ஆனால் நிகழ்ச்சி நடத்துறது வந்து இந்து சமய அறநிலைத்துறை தான்.
இந்து சமய அறநிலைத்துறை அங்க ஒரு முன்னாள் கவர்னர் போறாரு, போறாங்க ஒரு மேடம் மேடம் போறாங்க.
அது எப்படி பாஜக எப்படி விமர்சிக்க முடியும்?
முன்னாள் கவர்னருக்கு ஒரு புரோட்டோகால் உண்டு. பட் வந்து புரோட்டோகால் எங்க கடைபிடிக்கணும்? ஒரு அரசு அலுவலகத்தில் கடைபிடிக்கலாம், இல்லை வேற எங்கேயாவது வந்து ஒரு ரேஷன் கடைக்கு போறாங்க, ஒரு கோயிலுக்கு இது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, அங்கெல்லாம் இல்லை ஏதாவது ஒரு ஆர்மியில போய் அங்க போய் இது பண்றாங்கன்னா அதுல ஓகே. ஆனால் ஒரு கடவுள்ன்ற இருக்கிற ஒரு அங்க இருக்கிற ஒரு ஸ்தலம், ஒரு புண்ணிய ஸ்தலத்துல போய் அங்க ஒரு சுயம்புவா வந்து அந்த கோயில் வல்லக்கோட்டை முருகன் கோயில், அந்த கோயில கடவுளுக்கு முன்னால் அனைவரும் சமம்.
இங்க வந்து இவர் மாநில தா மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை ஒரு சிஎல்பி லீடராக இருந்திருக்காரு, மாநில தலைவர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியில சார் தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர், அந்த புரோட்டோகால் அவருக்கு இருக்கு.
அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர்
தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் போது அவரை வந்து அங்க பார்க் பண்ண வைக்கிறாங்க. எங்க தூரம், ஏன் அவர் தாமதமா வரல, கரெக்டா வந்துட்டாரு.
ம்.
இவங்க வந்து ஒரு ரோட் ஷோ பண்ணிட்டு வந்தாங்க. யாரு? முன்னாள் கவர்னர் ஒரு ரோட் ஷோ பண்ணி அதனால வந்து அங்க கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது.
ம்.
அதனால வந்து இவரோட கார் வந்து அங்க வெளியில மாட்டிக்குது. அதனால அவரால் வந்து அந்த நேரத்துக்கு வர முடியல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நேரா வந்தாங்கன்னா கோயில் போய் கும்பிட்டு போக வேண்டியது.
ம்.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினருக்கு அங்க இடம் இல்லைன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஏறத்தாழ மூணு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறாரு அந்த இடத்துல.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அப்போ அவர் வந்து அந்த மக்களோட பிரதிநிதியாக அங்க வர்றார்.
ம்.
அப்படி இருக்கும்போது அதை வந்து இவங்க பண்ணியிருக்கணும். இந்த பிஜேபி சட்டத்தை தன்னுடைய கையில எடுத்துக்கொண்டு இவர்களோட வேலையே அதான் சொல்றேனே, இந்த ஆன்மீகம் என்ற பொருளையில என்னமோ கடவுளுக்கு இவங்க தான் அப்படியே பின்னாடி சப்போர்ட் பண்ற மாதிரியும், கடவுளே இவங்க தான் தூக்கி பிடிக்கிற மாதிரியும், ஏனால் மக்களை இவங்களால் கவரப்பட முடியல.
பொதுமக்களை பாதிக்கக்கூடிய பல விஷயங்கள்ல கூட நீங்க வந்து பாஜகவை வந்து குற்றம் சுமத்திட்டு இருக்கீங்க என்பதாக சொல்லப்படுது. உதாரணமாக வந்து சிவகங்கையில வந்து லாக்அப் டெத்ல அஜித்குமார் என்பவர் இறந்த இந்த நிகிதாவுக்கு வந்து பாஜக தொடர்பு இருக்கிறது என்பதாக வந்து ஒரு செய்தி வந்து உலா வந்தது.
அஜித்குமார் மரணம். ம்
ஆனால் ஒரு கூட்டணி கட்சியாக இருந்தும் கூட அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கூடிய காவல்துறையை வந்து நீங்க காங்கிரஸ் கடுமையாக கண்டிக்கல, இதுலயும் வந்து அரசியல் செய்வதற்கு பாஜகவுடைய தொடர்பு இருப்பதாக சொல்லக்கூடிய விஷயத்தை முன்னிறுத்தி பேசுறாங்க என்பது போல ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, அதாவது இந்த மாதிரி லாக்அப் டெத்து, இது மாதிரி அதுக்கப்புறம் வந்து அதாவது காவல்துறையில வந்து அந்த லாக்அப்ல இருக்கும்போது மரணம் அடைவது, இதெல்லாம் வந்து ஒரு மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயங்கள். அதை உடனே, ஏன்னா வந்து காவல்துறை வந்து துறை வந்து மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் தளபதியோட கண்ட்ரோல்ல வருது. ஸோ அது யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒரு அப்பாவியை வந்து அடித்து துன்புறுத்துவது எந்த காலத்திலும் காங்கிரஸோ இல்லை மற்ற எந்த கட்சிகளுமே, அதாவது ஏடிஎம் கூட ஏத்துக்காது.
ம்.
ஆனா பிஜேபியில் அரசியல் பண்ணும்.
ம்.
ஏன்னா அந்த டெத்தை வச்சு இவங்க அரசியல் பண்ணுவாங்க.
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இதுவாச்சுன்னா உடனே போய் அங்கே கம்பி கம்பி நட்டு, அங்கே ஒரு கொடியை நட்டு அங்கே பண்ணுவாங்க. இவங்களோட வேலையே தான். லாக்அப் மரணத்தை பொறுத்தவரை அந்த நிகிதா வந்து அவங்க மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள். ஏற்கனவே அவரோட முன்னாள் கணவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, வேற ஒரு ஒரு பேராசிரியர் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் சட்டத்தின் பிடியில இப்போ வந்து விசாரணை இருக்கின்றது.
ம்.
ஸோ அந்த விசாரணை முடிவுல தான் நம்ம எல்லாம் இது பண்ணுவோம். பட் அதுக்குள்ளேயே இவங்கள சார்பா அவங்க சார்பான்றது நம்ம உடனே ஒரு முடிவுக்கு வர முடியாது.
இப்ப இதுல சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அது கூட விமர்சிக்கிறாங்க. சீமான் போன்றவர்கள் கூட என்ன சொல்றாருனாக்கா, காவல்துறையை வந்து நீங்க கட்டுப்பாடு வச்சிருக்கீங்க, ஆனா சிபிஐ விசாரணைக்கு மாத்துறீங்க அப்படின்னாக்கா வந்து காவல்துறை சரியில்லைன்னு ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி. அப்ப காவல்துறை சரியில்லைனாக்கா காவல்துறையை கையில் வைக்கக்கூடிய அரசும் சரியில்லை தானே அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு.
இல்லை இல்லை, அவரு சீமான் வந்து போற போக்குல எதையாவது ஒன்று தூவி விட்டு போறவர் தான் அவரு.
ம்.
அவரை பொறுத்தவரையிலும் அதாவது என்னன்னாங்க, ஒரு காவல்துறை சரியா ஹேண்டில் பண்ணல அப்படின்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு சந்தேகம் வருது.
ம்.
ஸோ சந்தேகம் வரும்போது என்ன பண்ணுவாங்க, அப்போ அதுக்கு மேல இருக்கிற அமைப்பான சிபிஐ கிட்ட அவங்க மூலியமா என்கொயரி பண்ணா அங்க உண்மையான நீதி கிடைக்கும்ன்றது தான் ஒரு இது சப்ஜெக்ட்.
ம்.
அதுக்காக வந்து காவல்துறை சீரழிஞ்சது தான் ஏதோ ஒரு இடத்துல ஒரு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எங்கேயாவது ஒரு ஒரு நூறு சதவீதம் இருக்குன்னா அதுல ஏதோ ஒரு பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு அந்த மாதிரி ரேங்க்ல ஏதாவது ஒரு இடத்துல தவறு நடக்கதான் செய்யும். அதை விசாரணை பண்ண தணிக்கணும்.
ஆனா அது கடந்த கடந்த அதிமுக ஆட்சியில வந்து இந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் வந்து கொல்லப்பட்டப்ப அதை அதை கையில எடுத்தாலும் அரசியல் பண்ணாங்க மற்ற எதிர்கட்சிகள்லாம்.
ஏது அங்க கொல்லப்பட்ட தூத்துக்குடியில அது பண்ணாங்க. இன்னொன்னு ஸ்டெர்லைட், இதே ஸ்டெர்லைட் ஆலையில ஷூட் அவுட் நடக்குது.
அதை இந்த மாதிரி பெருந்தன்மையோடு எடுத்துக்கலையே. இல்ல இப்ப அது நாம லாக்அப் டெத்தை பத்தி பேசும்பொழுது அந்த சாத்தான்குளம் சம்பவத்தை மையப்படுத்தி தான் வந்து அரசியல் மிகப்பெரிய அளவில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு எதிராக பிரச்சாரம் முன்வைக்கப்பட்டது.
ம் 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 மூணு வைக்கப்பட்டது.
அது காங்கிரஸ் கட்சியும் பிரச்சாரத்தை முன்வைத்தது, திமுக எல்லா கட்சியும் முன் வச்சாங்க.
இல்ல இல்ல அது உண்மைதான். ம் ம்
அப்ப இப்ப மட்டும் எங்கேயோ ஒண்ணு நடக்குதுன்னு எப்படி நம்ம கடந்து போக முடியும் அதை?
இல்ல அதாவது என்னன்னாங்க, அஜித்குமார் விசாரணையில அதாவது அந்த விஷயத்துல யாரா இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் காங்கிரஸோட நிலைப்பாடு. அதுல எந்த விதமான மாற்றம்
இல்ல இதுல அரசுக்கு பொறுப்பு இருக்கிறதுன்னு வலியுறுத்துறீங்களா? அரசு மேல ஆஹ் குற்றம் இருக்கிறதுன்னு சொல்ல வரீங்களான்னு கேட்கிறேன்.
இல்ல இல்ல அரசு மேல குற்றம். இப்போ இந்த இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா இருக்காங்க காவலர்ஸ், அங்கங்க வந்து பண்றாங்க. சில நேரம் நடக்கும்போது உடனே அவங்கள அந்த பதவி அவங்கள வந்து இது பண்ண வச்சாங்க, அரெஸ்ட் பண்ண வச்சாங்க இல்லையா?
ம்.
அந்த காவலர்லாம் வந்து தேர் அரெஸ்டட்.
ஆனா அந்த அந்த இல்ல உயர் அதிகாரி யாருன்னு கேக்குறாங்க.
அதுக்கப்புறம் ஆயுதப்படை, அந்த ஆயுதப்படை
உயர் அது அந்த ஆர்டர் கொடுத்த உயர் அதிகாரி யாருன்னு இன்னும் இதுக்கு தெரியலையே.
அது விசாரணைக்கு அப்புறம் தானே வரும். நம்ம அது முன்னாடியே சொல்ல முடியாது. அதனால என்கொயரி தான், என்கொயரியில இருக்கும்போது நம்ம இது இப்படி நம்ம ஒரு ஆசியமா சொல்ல முடியாது.
இல்ல இப்ப அந்த விமர்சனத்தை எப்படி வைக்கிறாங்கன்னாக்கா, சரி நோட்டா கீழே வாக்கு வாங்கணும், ஆனா இப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வர்றோம், பாஜக நிலை தமிழ்நாட்டு அப்படி இருக்கிறது.
ம்
ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் வந்து ஆண்ட கட்சி காங்கிரஸ், இப்ப வந்து கூட்டணியை நம்பி மட்டும்தானே அந்த கட்சி பயணிக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனத்தை முன்வைக்கிறாங்களே, அது எப்படி வருத்தமா இல்லையா?
இல்லை, இப்போ நான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னப்போ நான் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அப்போ வந்து தொங்கு சட்டமன்றம் வந்தது.
ம்.
அந்த நேரத்தில் வந்து காங்கிரஸ் வந்து நிபந்தனையற்ற ஆதரவும் கொடுத்தது, பாமகவும் கொடுத்தது. ஸோ அதில் வந்து நாங்கள் இருந்தோம்.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏறத்தாழ முப்பத்தி நாலு பேர்கிட்ட இருந்தோம்.
ம்.
அப்போ கொடுத்த சீட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு மூணு இருந்தது. அதில் நாங்கள் முப்பத்தி அது பண்ணுறோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த ஸ்பெக்ட்ரம் பிரச்சனை வந்தப்போ அந்த நேரத்தில் ஏறத்தாழ அறுபத்தி நாலு சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
அப்போ ஸ்பெக்ட்ரம்னால எல்லாரும் நாங்கள் பெரும்பாலும் எல்லாருமே தோத்தோம். அதில் வந்து பெரிய மெம்பர்ஸ் கிடைக்கல.
ம்.
ஸோ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்தது இருபத்தி அஞ்சு சீட்டு, அதில் பதினெட்டு சீட்டு ஜெயிக்கிறோம்.
ம்.
ஸோ இன்னைக்கு வந்து பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர், ஒருத்தர் அகால மரணம் அடைந்தார் ஈவி கே தலைவர் இருந்ததுனால இப்போ பதினேழு பேர்கிட்ட இருக்காங்க. எம்பிகளில் ஏறத்தாழ ஒன்பது பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்து தேய்ந்து போகுதுன்னு சொல்ல முடியாது.
இது இது போதுமானதான்னு கேக்குறேன். இது போதுமானதா? இப்ப நீங்களே சொல்றீங்க
இல்லை, இது எங்களுக்கே வந்து மன வருத்தம் ஒவ்வொரு தொண்டனுடைய.
இப்ப காமராஜர் ஆட்சி அமைக்கணும்னு சொல்றீங்க, இப்ப கூட்டணி நம்பிதான் பயணிக்கிறீங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்குது.
ம்
இப்ப இப்ப வந்து ஒரு முரண்பட்ட ஒரு பாதையில போயிட்டு இருக்க காங்கிரஸ்.
இல்லை, அதாவது தலைமை தான் வந்து கூட்டணியை பொறுத்தவரை நிர்ணயம் பண்றாங்க.
ம்.
ஆனால் ஒவ்வொரு தொண்டன், இப்ப காங்கிரஸ் தொண்டனோட உணர்வு வந்து தமிழகத்துல காங்கிரஸ் வந்து காமராஜர் ஆட்சி அமைக்கணும்னு தான். நாங்க கூட்டணியா இருந்தாலும் சரி, ஏன்னா வரப்போற சட்டமன்ற தேர்தல் கூட கூட்டணி ஆட்சி தான் அமையும்.
ம்.
அதுவும் அதுல மந்திரி சபையில காங்கிரஸ் நிச்சயமாக இடம் பெறும். நான் இன்னைக்கு சொல்ற நோட் பண்ணிங்க.
அப்படியா? ஆனா திமுக சொல்லலையே.
ஆமா, அவங்க சொல்ல எங்களோட நாங்க என்ன காண்டி படமா நடத்துறோம்? நாங்க நாங்க நாங்களும் எங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல வரணும் தானே, ஒரு பவர் வேணும் தானே.
ம். இல்ல, இது திரு அருள் அன்பரசனுடைய தனிப்பட்ட கருத்தா இல்ல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட கருத்தா இல்ல அகில இந்திய தலைவர் கருத்தா?
இது வந்து தொண்டர்களோட அதாவது ஆழமான கருத்து.
ம்.
வரப்போற ரவுண்ட் அதிகமான சீட்டு திமுகவிடம் கேட்டு பெற வேண்டும், காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமையும்.
ம். ம்.
அதுதான் வந்து எங்களோட அடித்து அடிமட்ட தொண்டனோட கருத்தை தான் நான் இங்க பிரதிபலிக்கிறேன்.
இல்ல,
இதை வந்து தலைமை வந்து தான் முடிவு பண்ணும்.
ஆனா தலைமை இப்படி சொல்லணும்னா தெரியலையே.
தலைமை சொல்லுவாங்க, நெருக்கடி வரும்போது அந்த நெருக்கத்துல தானே, இப்ப இவ்வளவு வேகத்துல சொல்ல முடியாது இல்லையா?
ம். ம்.
அந்த நெருக்கத்துல பயணம் பண்ணும்போது சொல்ல முடியாது.
இல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சொல்லிட்டாங்க.
இப்ப நாங்க ஆமா ஆமா
இப்ப பே சண்முகம் அவர்களும் சொல்லிட்டாங்க, அதிகமான சீட்டு வாங்கி கேட்டு வாங்கணும்னு சொல்றாங்க. இப்ப விடுதலை சிறுத்தை யாரு?
இவரே சொல்லிட்டாங்களே, நம்ம விடுதலை சிறுத்தை அண்ணா திருமாவளவனே நாங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்போம், எங்களை அதிகமா சீட்டு வேணும்னு அவர் தானே கேட்கிறாரு.
இது ம். இல்ல, அது வந்து அது இல்ல அது அது வந்து நீண்ட கால திட்டம் சொல்றாங்க அவங்க.
எங்களை துணை முதல்வர் வேணும்னு கேட்டாரு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கேட்போம்னு அவர் சொல்லல. அது ஒரு கொள்கை நிலைப்பாடு, நீண்ட கால எண்ணம் திட்டம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்றீங்களே.
நாங்க ரெண்டாயிரத்தி நாங்க அதை நோக்கி தான் அந்த நகரம் எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி வந்திருக்க வேண்டிய நிலைமை.
ம்.
அந்த ரெண்டாயிரத்தி ஆறுல நாங்க சட்டமன்றம் இருக்கும்போது அஞ்சு பேர் மந்திரிகளாக ஐந்து பேர் பட்டியலிடப்பட்டனர்.
ம்.
அந்த பட்டியல நானும் ஒருத்தன்.
ம். ஓ.
நானும் அதுல அதுல வந்து அஞ்சு பேர் என்ன வந்து அறநிலைத்துறைக்கு அசைன் ஆகிட்டு எனக்கு ஃபோன் வருது முன்னாள்.
ஓ.
ஃபோன் போட்டு அங்கிருந்து ஐஏஎஸ்ல இருந்து ஃபோன் பண்றாங்க, சார் நாளைக்கு நீங்க அறநிலைத்துறை அமைச்சராக வரீங்க, என்னை மறந்துடாதீங்க சார்ன்றாரு.
ம்.
அது அவர் நம்ம தெரிஞ்ச நண்பர், அவர் கொஞ்சம் கேஷுவலாக பேசுவார்.
ஓஹோ. ம்.
ஸோ நாளைக்கு இருந்து உங்களெல்லாம் ஜீப்லாம் வந்துடுங்க, நாளையிலேருந்து வரணும்னு. அந்த ஒரு இரவுக்குள்ளாக அரசியல் மாற்றம் வந்துவிட்டது.
ம். கட்சி பிரச்சனையும் ஒரு முக்கியமான காரணம் இல்லையா?
எல்லா கட்சியிலும் இருக்கு. திமுக இல்லாத உட்கட்சி பிரச்சனை, அதிமுக இல்லாத உட்கட்சி பிரச்சனை, எல்லா கட்சியிலும். காங்கிரஸ் இது கடல்.
ம்.
அவங்கெல்லாம் ரீஜனல் பார்ட்டி. இப்போ A D M K regional party, D M K regional party, காங்கிரஸும் இன்னைக்கு அகில இந்திய அப்படின்னு எடுக்கும்போது ஒண்ணு காங்கிரஸ் இல்லைன்னா பிஜேபி.
ம்.
அதுக்கு மாற்றுனா இதுதானே, ரெண்டு தானே, ரெண்டு தானே.
ம்.
இது தவிர வேற யாரு ஆல் இந்தியா லெவல்ல பாலிடிக்ஸ் பண்றாங்க? ரெண்டு தான் மாறி மாறி வரும்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அதிமுக திமுக மாறி மாறி வரும். அதே மாதிரி அங்க வந்து டெல்லியை பொறுத்தவரையிலும் அகில இந்திய லெவல்ல வரும்போது பிஜேபி ஆர் காங்கிரஸ். ஸோ பிஜேபியோட டைம் முடிய போகுது.
ம்.
ஏன்னா ஒரு அதாவது ஒரு ஒரு நாட்டில் வந்து எதேச்சிகாரம் சர்வாதிகாரம் பதினஞ்சு வருஷத்துக்கு மேல நின்னதா சரித்திரம் கிடையாது.
ம்.
அதுக்கு உதாரணம் ஹிட்லர், அதுக்கு அதுக்கு உதாரணம் ஹிட்லர், இப்ப மோடி.
ம். ம். ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு வந்து அதிக காலம் பிரதமராக இருந்தது இவர்தான் அப்படிங்கிற மாதிரி புகழாரம் சூட்டுறாங்களே. ஆ.
பதினொன்னு ஆயிருக்கு. இன்னும் நாலு வருடங்களில் நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சியை வந்தா ஆச்சரியப்படுவதில்லை.
ம்.
ரெண்டாயிரம் நோட்டுக்கு என்ன சீன் போட்டாங்க. ரெண்டாயிரம் நோட்டு வந்து மேல இருந்து மானிட்டர் பண்றாங்க. ராக்கெட்ல நீங்க எங்க அடி அடியில வச்சு வச்சிருந்தா கூட அந்த சிப்ல காட்டி கொடுத்துரும். அது பிளாக் நோட்டை நாங்கள் கண் கண்காணிக்கிறோம்.
ம்.
இந்தியாவில் இருக்கிற அந்த புழக்கம், கள்ள நோட்டை புழக்கத்தை அற அறவே ஒழிச்சிருந்தாங்க. இப்ப என்ன ஒழிச்சிருக்காங்க?
ம்.
அவ்வளவு செலவு பண்ணி அடிச்ச நோட்ல ரெண்டாயிரம் நோட்டை காணும். எங்க போச்சு அது?
ம்.
இப்போ ஐநூறுரூவா நோட்டு க்ளோஸ் ஆக போகுது திருப்பி செப்டம்பருக்கு அப்புறம். நீங்க வேணா பாருங்க, ஐநூறுரூவா note they're going to lock the amount.
ம். ம்.
அந்த அமௌண்ட்டும் வராது. இனிமேல் இரநூறுபா நூறுரூவா வச்சுதான் மக்கள் புழங்கணும். இது வந்து பிஜேபியோட தந்திரம்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு தேர்தல்லையும் அவங்க வந்து கையாளுறது, ஏன்னா கட்டுக்கட்டான பணம் வந்து அவங்க மூலியமா அங்கங்க போய் ரீச் ஆயிடுச்சு.
ம்.
எங்கெங்க போகணுமோ டார்கெட் அந்த ஏரியாவுக்கு போயாச்சு. ஸோ அவங்க தேர் எலெக்ஷன் ரெடி. இப்போ பீகார் தேர்தலில் எங்களோட இளம் தலைவர் ராகுல் காந்தி சொல்றார், அங்க வந்து வாக்காளர் திருட்டுத்தனமாக நிறைய வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்படுகின்றார்கள், போலி வாக்காளர்கள் சேர்க்கப்படுகின்றார்கள், இந்த உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்ன்றாங்க.
ம். ம். ம்.
ஆனா தேர்தல் ஆணையம் அது வந்து பிஜேபியோட கைப்பாவை, அவங்க எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க.
ம். ஆஹ் இப்ப இந்த சூழல்ல பாத்தீங்கன்னாக்கா, இப்ப நீங்க மோடி அவர்கள் பத்தி சொன்னீங்க, அது வந்து ஆட்சி அது முடிய முடிய போகுது, மக்கள் புரட்சி வெடிக்க போகுது அப்படின்னு சொல்றீங்க. ஆர் எஸ் எஸ் உடைய பின்னணியில் தான் பாஜக ஆட்சி செய்கிறது என்பது ஒரு பொதுவான குற்றச்சாட்டு.
ம்
இப்ப ஆர் எஸ் எஸ் ஓட தலைவர் மோகன் பகவத் என்ன சொல்றாருனாக்கா, எழுபத்தி ஐந்து வயசுக்கு மேல யாரும் வந்து பதவியில் நீடிக்க கூடாது அரசியல்ல அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு விவாத பொருளாக சென்று கொண்டிருக்கிறது.
ம்
அதனால மோடி அவர்கள் வந்து ஆஹ் பிரதமர் பதவி ராஜினாமா செய்ய வேண்டும் என்பது போலெல்லாம் சில கருத்துக்கள் உலா வந்து கொண்டிருக்கிறது. இதுல காங்கிரசுடைய கருத்து என்ன?
இல்ல, அதாவது என்னன்னா, இப்போ அவர் வந்து மோடி வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி நான் முதல்ல சொன்னார் ஓரங்கட்டி, அதுதான் இப்போ இது இது வந்து காமராஜருக்கு சொன்னதே நம்ம சொல்லலாம்.
அவரு வந்து அத்வானியை சொன்னார், அத்வானி போன்றவங்களை வந்து ஓரங்கட்டி தான் வந்தாங்க. ம்.
காமராஜர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தஞ்சு வயது மேல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அவர் அந்த கே பிளான் கொண்டு வந்தார்.
கே பிளான். ம்.
K plan, king maker.
ம்.
அந்த கே பிளான்ல வயதை மூ மூத்தவர்கள் எல்லாம் கட்சி பணிக்கு செல்ல வேண்டும், இளவர்கள் எல்லாம் தேர்தலில் போட்டியிட்டு மக்கள் பணிக்கு சொல்லணும்ன்ற மாதிரி இப்ப அதை கொண்டு வந்தார்.
ம். ம். ம்.
அதே தான் இவங்க காப்பி. நான் கேட்கிற கேள்வி பிஜேபியில் நேரடியா நாங்க சரியில்லைன்றதானே நீங்க வந்தீங்க, மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டீங்க.
ம்.
அப்ப நாங்க சரியில்லைன்னு போது எங்களையே திருப்பி திருப்பி குறை சொல்லிங்கிற. இன்னைக்கு மக்கள் எல்லா இடத்துலயும் காரி துப்புறாங்கல்ல.
ம்.
பிஜேபி எங்கேயாவது ஒரு நீ கேரளால போனா உள்ள சேர்ப்பாங்களா?
ம்.
வாக்கு சேகரிக்க உள்ள போக முடியாது, வீட்டு உள்ள எல்லாம் உதப்பான்.
ம்.
அந்த அளவுக்கு கேரளா ஸ்டேட் வந்து கொந்தளித்து போய் கிடக்கு.
எதுக்காக எதுக்காக கொந்தளிக்கிறாங்க?
இந்த பிஜேபி அந்த அங்கேயும் பாருங்க, அந்த ஐயப்பா டெம்பிள் எவ்வளவு அரசியல் பண்ணாங்க அவங்க. அதுல ஒரு இதே மாதிரி தான் பண்ணிட்டு இவங்களோட வேலை தான் சொன்னேன்.
ம்.
இவங்க வந்து ஆன்மீகம் அந்த போற அந்த போர்வையில் வரவங்க தான்.
சரி, இப்ப எல்லாத்துலயுமே வந்து பாஜக பின்னணியில் இருக்கிறது என்பதா சொல்றீங்க. இப்ப இதுல குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா செல்வப்பெருந்தகை அவர்கள் பாமக நிறுவனரை வந்து சந்தித்தார். அதுவும் வந்து ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தாக விவாதிக்கப்பட்டது. அது பல இடங்கள்ல வந்து செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து பதில் சொன்னார். ஆனா அவர் என்ன சொன்னார்னு சொல்லிட்டு, இந்த பாமகவை உடைப்பின் பின்னணியில், உடைப்பில் மோதலின் பின்னணியில வந்து பாஜக இருக்கிறது என்பதாக சொன்னார்.
ம்
அன்புமணி அவர்கள் ஒரு பக்கம் வந்து திமுக இருக்கிறது இந்த பின்னணியிலன்னு சொன்னார். ஆனா அதுக்கு வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டார்.
ம்
இந்த இந்த சூழல் வந்து பாஜக தான் பாமகவினுடைய மோதலுக்கு காரணம் என்பதாக வந்து செல்வப்பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுல வந்து ஏதாவது உள்ளடி பின்னணிகள் இருக்குமா?
இல்ல, அதாவது இப்போ மாநில தலைவர் காங்கிரஸ் மாநிலத்தில் அண்ணன் செல்வ பெருந்தகை அங்க போய் பாக்குறாங்கன்னா ஒரு மூத்த முன்னோடி, அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியில ஒரு படுத்த அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி. ஸோ அதுல போய் ஒரு மரியாதை நிமித்தமா போய் சந்திக்கிறத கூட அரசியல் பண்ணாங்கன்னா அது என்ன ஒண்ணும் அதுதான். அப்படின்னா அப்புறம் யாரு இவங்க லிஸ்ட் அவுட் பண்ணுமா யாரை நாங்க சந்திக்கணும்னு? அப்ப டெய்லி செல்வ பெருந்தகைக்கு வந்து நீ இவர் சந்திக்க கூடாது, இவர் தான் சந்திக்கணும் அப்படின்னு இவங்க பிஜேபி லிஸ்ட்
பாண்டிச்சேரி வர வழியில திடீர்னு யாரோ சொல்லி அறிவுறுத்தி திடீர்னு போய் பார்த்தாரு, அது ஒரு அரசியல் இருக்கு, அது விடுதலை சிறுத்தைகளுக்கு வைக்கக்கூடிய செக்கு அப்படிலாம் கூட பேசுறாங்களே.
அதாவது இப்ப அவங்க ஏற்கனவே வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு பெரிய ஒரு பேக்ரவுண்ட் பேச்சு என்னன்னா ஜி கே மணியை வந்து திமுக யூஸ் பண்ணி அந்த ரெண்டா பிளவுபடுத்தி அரசியல் பண்ணுதுன்ற மாதிரி தான். அதுக்கு அவரும் விளக்கம் கொடுத்துட்டாரு. ஆனா ஜி கே மணியும் அவரும் விளக்கம் கொடுத்துட்டாரு. நான் ஏன் நான் இந்த குடும்பத்துக்காக விசுவாசமா இவ்வளவு வருஷமா உழைச்சவன், என்னை இத்தனை தரம் எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தா அந்த குடும்பத்தை போய் நான் கெடுப்பேனா அப்படி நான் சொன்னா கூட டாக்டர் ஐயாவோ இல்ல அன்புமணி கேட்கற இடத்துல அவங்க இருக்காங்களா அப்படின்ற மாதிரி அவரும் ஆதங்கமா பேட்டியெல்லாம் கொடுத்துட்டாரு.
ஆனா வந்து விடுதலை சிறுத்தைகளும் பாமகவும் சேர்ந்து கூட இடம்பெறணும்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அது வந்து கடுமையாக விமர்சிக்கப்படுது. விடுதலை சிறுத்தைகள் நிலைப்பாடு என்பது வேறாக இருக்கு.
இல்ல அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. திருமாவளவன் ஒரு அண்ணன் திருமாவளவன் முதல்ல சொல்லிட்டாரு, ஆரம்பத்துல இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் இருக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தை கருத்து
தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா மீண்டும் வந்து இவர் தலைவர்கள் வந்து சொல்லியிருக்காரு செல்வபதி அவர்கள், அந்த இடம்பெறணும், ஏன்
அது வந்து ஒரு கோரிக்கை. இப்ப நம்ம கோரிக்கை வைக்கிறோம் இந்த மாதிரி வந்து இந்த இடம் பெற்றா ஏன்னா கூட்டணி வலுவா இருக்கும். ஏன்னா எதிர்த்தரத்துல இப்ப பாத்தீங்கன்னா அதிமுக, பிஜேபி, இன்னும் சிறு சிறு கட்சிகள் எல்லாம் ஒன்னா ஒண்ணு ஒன்னா கூடிட்டு இருக்கு. இதுல சீமான் வந்து தனியா நிப்பார் களத்துல, விஜய் வந்து இன்னும் களத்துக்கே வரல, அவர் மக்கள் போராட்டத்துக்கு எதுவுமே அவர் முன்னெடுக்கல, இதுவரையிலும் அவருக்கு என்ன ஓட்டு சதவீதம்னு தெரியாது. அதனால இந்த மாதிரி வரும்போது எல்லாம் பிரிஞ்சு போகும்போது வாக்குகள் சிதைந்து போகின்ற பொழுது அது வந்து எதிர்கட்சி சாதகமாக போயிடுமோன்ற ஒரு நாளை இப்போ இன்கேஸ் ஒரு உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தை தலைவர் வந்து இங்க பிஜேபிக்கு இது அதிமுக பக்கம் போறாருன்ற போது தலித்தோட வாக்கு வங்கி இங்க கிராஸ் ஆகுமான்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது.
அவர் எப்படி போவார்? அங்கதான் பாஜக இருக்கு,
அங்க பிஜேபி இருக்கு. இல்ல அங்க பிஜேபி அவரு சொல்லலாம் இல்லையா, நான் நான் வந்து நேரடியா ரீஜனல் பார்ட்டியோட தான் அலைன்ஸ், நான் பிஜேபியோட அலைன்ஸ் இல்லை, நான் ஏற்கனவே நடந்திருக்கு அந்த மாதிரி பண்றாங்க. நாங்க லோக்கல் ஸ்டேட் பாலிடிக்ஸ் மேல இதோட
சட்டமன்ற தேர்தல், அதனால அப்படி அப்படி ஒரு
அந்த நிலைப்பாடு கூட அந்த மாதிரி பண்ணா. பட் ஆனா அந்த மாதிரி இல்ல, அவங்க வந்து அதிகமான சீட்டுகளை வாங்க வேண்டும், தொகுதிகளை பெற வேண்டும், தன்னோட கட்சிக்காரர்களுக்கு பிரதிநிதித்துவம் பெற வேண்டும், மக்களுக்கு அதை செய்ய வேண்டும்ன்ற நல்ல எண்ணத்துல தான் அவரு அவரு அவர் கட்சி. அதே மாதிரிதான் காங்கிரஸ் எங்களுக்கு தான். நாங்க ஆட்சியில வந்து எங்களுக்கு பங்கு வேணும், எங்களுக்கு அதிகமான சீட்டுகள் வேணும். அதனால வந்து நாங்க வந்து ஒவ்வொரு தரம் வந்து இவங்க கிட்ட போய் நாங்க வந்து கொத்தடிமை இல்லை. காங்கிரஸ் கட்சி என்பது வந்து ஒரு மிகப்பெரிய இயக்கம், நூத்தி நாற்பது ஆண்டு காலம் ஒரு வரலாறு படைத்த இயக்கம். இன்னைக்கு ஜோடோ யாத்திரை ராகுல் காந்தி பண்ண பிறகு எவ்வளவு பெரிய மாற்றம் தெரியுது காங்கிரஸ் கட்சியில. இன்னைக்கு இளைஞர்கள்லாம் வந்து ஈர்க்கப்படுகின்றார்கள். இளைஞர்கள்லாம் வந்து ராகுல் காந்தி பக்கம் அவரோட பேச்சுக்கள், ஏன்னா அந்த வெறுப்பு அரசியலை அவர் வந்து சுத்தமா வெறுக்கிறார். வெறுப்பு அரசியல வேணாம். அதாவது அவர் சொன்ன மெயின் ஸ்டேட்மெண்ட், இங்க இரண்டு இந்தியா இருக்கிறது, ஒரு இந்தியா பணக்காரனுக்காக இந்தியா, இன்னொன்னு ஏழைகளுக்கான இந்தியா, இரண்டு இந்தியாவும் இணைக்கின்ற பாலமாக நான் இருப்பேன்னு சொல்றாரு.
ஏழை இன்னொரு ஏழைகளுக்கு வந்து. ம்.
ஸோ இது ரெண்டு பேரும் நான் ஒரு பிரிட்ஜா வந்து தான் இருப்பேன்ற மாதிரி அதுதான் சொல்றாரு.
ம். ம்.
அதனால ராகுல் காந்தியோட அவங்களோட இது, அதாவது நிறைய வாக்குறுதி, இப்போ பொய்யான வாக்குறுதியில இன்னைக்கு பிஜேபி எவ்வளவு கொடுத்து வாக்குறுதிகளை அள்ளி விட்டாங்க, மக்களை திசை திருப்பினாங்க.
ம்.
இன்னைக்கு வா இன்னைக்கு வந்து ரெண்டு தடவை பண்ணிட்டாங்க. ஆனால் ராகுல் காந்தி நினைத்திருந்தால் என்ன வேணாலும் அதே மாதிரி நம்மளும் பொய் சொல்லலாம், வேண்டாம் நமக்கு அந்த மாதிரி
ம். இல்ல இப்ப இரண்டு முறை வந்து பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நிறைவேற்றவில்லை என்பது குற்றச்சாட்டு தான் கூட மூன்றாவது முறையும் ஜெயிக்கிறாங்களே, ஆட்சி அமைச்சிட்டாங்களே.
இல்லை. அதை வட இந்தியால அந்த மாதிரி அப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த ரவுண்ட் அவங்க எவ்வளவு டஃப்பா இருந்தாங்க.
ம்.
அன்னைக்கு வந்து பீகார்ல நிதின் இது நிதிஷ்குமாரும்
அவங்களுக்கு அவங்களுக்கு டஃப் கொடுத்ததுதான் காங்கிரஸோட வெற்றின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா?
நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு இல்லைன்னா அவங்க ஆட்சி அமைச்சிருக்க மாட்டாங்களே, அப்படித்தானே இருக்கு.
ம்.
இன்னைக்கு அவங்களோட பப்பட் தானே இன்னைக்கு பிஜேபி.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் கவுத்துனாங்க நினைச்சா கவுத்துடலாமே, ஆட்சி கவு கிடையாது, அவங்ககிட்ட பலம் இருக்க, கொஞ்சம் பேர் அப்படி பண்ணாங்கன்னா பண்ணலாம், இதுவும் நடக்கும்.
ம். ம்.
ஏன்னா இவங்க எவ்வளவு குதிரை வியாபாரம் நடத்தணும் அவங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து திமுக தலைமையிலான கூட்டணி உறுதியாக இருக்கிறது. ஆனா கோரிக்கை வந்து உங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேண்டும் என்பதாக இருக்கிறது.
ம்
இப்ப இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய ஒரு தலைமையில வந்து ஒரு அணி உருவாகும் என்பதாக சொல்லப்படுது. அவர் பகிரங்கமாகவே சொல்றாரு, கூட்டணி ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுப்போம் மற்ற கட்சிகளுக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம்
அப்ப அந்த ஒரு பாலிசி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இல்ல காங்கிரஸுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையில வந்து பெரிய மு முரண் இருப்பதெல்லாம் தெரியல. இவர்கள் அவங்க பல தலைவர்கள் வந்து அவங்க வந்து போட்டுறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்களையும் அவங்க விமர்சிக்கல. இப்படி இருக்கும் பொழுது எதிர்காலத்துல வந்து அதுக்கு அப்படியான ஒரு கூட்டணி அமைப்பு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அரசியல்ல வந்து நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு ஒரு பழமொழி உண்டு. அதனால எதுவும் நடக்கலாம். எங்களுக்கு வேண்டிய கோரிக்கைகளை திமுக எந்த அளவுக்கு எங்களோட
ம்.
தலைமையிடம் பேசி எந்த அளவுக்கு அவர்கள் எங்களோடு ஒத்து வருகிறார்களோ அது வரலும் தான்.
ம்.
இல்லை சந்தர்ப்பங்கள் அப்படி அமையுமானால் அதற்கும் நாங்கள் தயாராக தான், எதற்கும் நாங்கள் தயாராக தான் இருக்கின்றோம்.
ம். ஓ.
இன்கேஸ் அப்படியும் இங்கே விஜயோட சேர்ந்து ஒரு டீம் டீம் எல்லாம் கூட, ஆனால் அதுக்குன்னு ஒரு வா இப்போ விஜயை பொறுத்தவரையிலும் அவர் இப்பதான் இனிஷியல், இப்பதான் ஒரு விதை, இன்னும் ஒரு செடியாகி மரமாகணும்.
ம்.
நீங்க இதே மாதிரிதான் விஜயகாந்த் வந்தார், எவ்வளவு வேகமா வந்தார்.
ம்.
அவர் தான் முதலமைச்சர் பட்டியலில் இருந்தார் அடுத்துதான் ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு.
ம்.
ஆனால் அவர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கட்சியை இன்னைக்கு காணாமல் போய்விட்டது.
மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க, அதெல்லாம் வந்து வெற்றி பெறல.
அமைச்சாங்க, ஆஹ் வெற்றி பெறல. அதனால அந்த இப்போ நாங்க காங்கிரஸ் இவரோட விஜயோட சேர்றோம்னு வச்சுங்க, விஜய்க்கு என்ன பலம் இருக்குன்னு இன்னும் தெரியாது.
ம்.
ஸோ விஜயோட மற்ற எந்த கட்சிக்கு சேரணும் சேர்ந்தா அந்த கூட்டணியெல்லாம் வச்சுதான் நம்ம கணக்கு சொல்ல முடியும்.
ம்.
இப்போ வந்து விஜய்க்கு வந்து சினிமா ஆக்டர் விஜய்க்கு வந்து ஒரு எட்டு பர்சன்ட் வரலாம் வாங்குவாரு. அதுவும் அவர் யாரு வாக்குகளை பிரிப்பாருன்னா பெரும்பாலும் சீமானோட வாக்குகளை தான் பிரிப்பாருன்னு கருத்து கணிப்பெல்லாம் சொல்லுது.
ம். ம்.
ஸோ அப்போ சீமானோட வாக்கு வங்கி தான் இவர் டோட்டலா உடைப்பாருன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ தலைமை முடிவு எடுக்கிறது தான் இதுல.
ம்.
விஜய் வளர்ந்து வர்றாருன்னா அவர் வரலாம். ஆனால் அவர் ஒரு தவறான முடிவு, அதாவது அவர் தனியா நிற்பாருன்னு நாங்க வந்து நிற்க கூடாதுன்னு நினைக்கிறோம்.
ம். இல்ல அவரே அவரே அப்படி சொல்லல, தனியா நிப்பான்னு சொல்லலையே.
ஏன்னா
அவர் தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகள் கூட்டணின்னு சொல்றாரு.
ஒரு வேகத்துல வராரு. இது நீங்க பார்க்கணும் பின்னணியில. இன்னைக்கு நடிகர்கள் சினிமாவில் வந்து எத்தனை பேர் ஜெயித்திருக்கின்றார்கள்?
ம்.
ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்ச வரலாம். எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி.
ம்.
இதற்கு அப்புறம் வந்து இதுல இருந்து வந்தவங்க டி ராஜேந்திரன் நிலைமை என்னாச்சு, பாக்கியராஜ் நிலைமை என்னாச்சு, சிவாஜி கணேசன் எவ்வளவு பெரிய ஆளுமை, ரஜினிகாந்தே பின்வாங்கிட்டாரே, வர வர வரன்னு கடைசி நிமிஷத்துல ஜம்ப் ஆயிட்டார் இல்லையா,
ம். இப்ப வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிரச்சாரத்தை வந்து பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்காரு.
தீவிரப்படுத்திருக்காரு.
இப்ப அவருடைய பிரச்சாரத்தை வந்து ஏகப்பட்ட கூட்டம் கூடுது. அதெல்லாம் அதெல்லாம் வாக்காக மாறுமா? அவர் வெற்றி பெறுவாரா? எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல அவங்களுக்குன்னு ஒரு அதாவது குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அதிமுக திமுக கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகவே அவங்க வந்து சரியான முறையில் அவங்க கிட்ட பூத் கமிட்டிஸ் இருக்கு, வில்லேஜ் கமிட்டிஸ், அவங்கள முகவர்கள் எல்லாமே கரெக்டா வச்சிருக்காங்க.
ம். ம்.
ஓரளவுக்கு அவங்களோட வாக்கு வங்கி சிதறாத அளவுக்கு வச்சிருக்காங்க.
இல்ல வரக்கூடிய தேர்தலில் வந்து அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்பு பொறுத்தவரை பிஜேபி அவர் கூட போனதுனாலதான் அவருக்கு வெற்றின்றது தோல்வி ஆகும்னு நினைக்கிறேன் நான். நான் என்னோட மக்களோட கருத்தும் அதுதான்.
ம். இப்ப ஆரம்பத்துல வந்து முதல்வர்கள் வந்து டப்பிங் குரல் அப்படின்னு பேசினாரு. இப்ப வந்து நேரடியாக பேசுறாரு. அது மட்டும் இல்லாம வாங்கின காசுக்கு மேல கூறான் அப்படிங்கிற மாதிரியான வடிவேலு நகைச்சுவை வசனத்தெல்லாம் கூட ஒப்பிட்டு பேசியிருக்காரு.
எனக்கு மாதிரி
இப்ப அப்படிதான் இருக்குதா எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள்?
ம் இல்ல ஆமா, அவரோட கருத்துக்கள்லாம் வந்து அந்த சங்கி மங்கி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அவங்களோட குரலா தான் இவர் ஒலிக்கிற மாதிரி தெரியுது.
ம். ம்.
முதல்லலாம் வந்து அதிமுகவோட கொள்கைகள், கோட்பாடுகள், அந்த தொண்டர்களை கட்சியை அவங்கள அரவணைக்கிற அந்த வேகம் இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த பிஜேபியோட சாயல் தெரிகின்றது.
ம்.
சாயல் இப்போ தொண்ணூறு பர்சன்ட் அவங்களோட அப்போ அவங்க டீமாவே மாறின மாதிரி தான் தெரியுது அவர் பேசுற
பிஜேபி தலைவரே மாறிட்டாரு அவரு.
அப்படித்தான் தெரியுது.
ம்.
ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் பாருங்க, முதலையாவது ஓரளவுக்கு அண்ணாமலை இருக்கும்போது குரல் கொடுத்தார், ஓரளவுக்கு பேர் இருந்தது.
ம். ம்.
இவர் நயினார் வந்த பிறகு டோட்டலா அவர் வந்து பெருசா அவர் வந்து எடுபடலை, மக்கள் மத்தியில பெருசா ஒரு பேசக்கூடிய இதுவாக இல்லை, அவர் தலைவர் தலைமைக்கு அந்த அளவுக்கு அவர் வேகம் இல்லை.
ம்.
ஆனா கட்சி செயல்பாடுல எப்படி இருக்குன்னு தெரியல, சொல்றேன் மக்கள் மத்தியில ஒரு பிரபலத்தன்மை இல்லை.
ம். ம்.
ஆனால் எடப்பாடியார் இப்போ எனக்கு தெரிஞ்சு நயினார் நாகேந்திரன் தான் பாக்குறாங்க, பிஜேபியோட தலைவராக தான் பாக்குறாங்க.
ஓஹோ, பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றீங்க. சரிங்க, நல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற பல்வேறு தகவல் சொன்னீங்க. வசந்த காட்சி நன்றி.
ரொம்ப நன்றி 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 நன்றி.